Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். நம்மளோட செம்பருத்தி செடிக்கு, மல்லி செடிக்கு, ரோஜா செடிக்கு, எல்லா விதமான பூச்செடிக்கும் கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்பிகேன்னு சொல்லக்கூடிய nitrogen, potassium, phosphorus, sulphur, magnesium எல்லா விதமான சத்துக்களும் நிறைய இருக்குது. கூடவே நுண்ணுயிர்களும் நிறைய இருக்குங்க. ஸோ இந்த ஃபர்டிலைசரை தாராளமாக கொடுக்கலாம். மழை காலத்தில் இந்த ஃபர்டிலைசர் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால், பொதுவாக மழை காலத்தில் வந்துட்டு சாலிட் ஃபர்டிலைசர் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஃபர்டிலைசரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்தா போதும். சும்மா ஒரு அரை மக்கு இல்லைன்னா ஒரு மக்கு கொடுத்தாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுத்த பிறகு பூக்காத செடியில் கூட நிறைய பூக்கள் வருங்க, நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அதே மாதிரி புதிய துளிர்கள் நிறைய எடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இந்த ஃபர்டிலைசரை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்து நீங்களே கமெண்ட்டில் சொல்வீங்க, அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நான் எடுத்திருக்கிறது என்னென்னலான்னு பாருங்கள். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு தேங்காய் உடைக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வரும்ல, தேங்காய் தண்ணி, அந்த தண்ணியை தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது கஞ்சி தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்க பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வந்து ரொம்ப ஒரு ஃபங்கஸ் வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த வாழைக்காவை தான் நான் வந்து இப்போ எடுத்துக்கிறேன். ஃபங்கஸ் வந்தனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து இதை மிக்சியில் அரைச்சி அதை தான் ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இதை பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடலாங்க. அரைச்சிட்டு வந்துட்ட பிறகு இந்த விழுதை தாங்க நம்ம வந்துட்டு நம்ம அரிசி கழுவுற தண்ணியில் சேர்க்க போகிறோம். அதாவது இப்போ ஏற்கை கண்டெய்னரில் சேகரித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, தேங்காய் தண்ணி கஞ்சி தண்ணி அப்படின்னு ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு நம்ம வந்து நார்மலாக ப நீங்கள் வந்து இப்போ அரிசி கழுவல இல்லை கஞ்சி தண்ணி நாங்கள் வடிக்கலை அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் நார்மல் தண்ணியில் கூட இதை பண்ணிக்கலாம். இல்லை காய்கறி அலசுற தண்ணியில் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்துட்டு இதில் சேர்த்துட்டு கூட வந்து ஒரு நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, நாட்டு சர்க்கரை வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ ஏர்டைட் நல்லா கண்டெய்னர் க்ளோஸ் பண்ணிவிட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நல்லா குலுக்கி வச்சுருங்க. டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் மட்டும் நீங்கள் வந்துட்டு குலுக்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் நிழற்பாங்க நேரத்தில் வச்சு விட்டுட்டிங்கன்னா ஃபர்டிலைசர் பக்காவாக ரெடி ஆகிடுங்க. ரெண்டு நாளில் வந்துட்டு ஃபர்டிலைசர் நல்லா நொதிச்சு சூப்பராக வந்திருக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசரை பத்து மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வந்துட்டு இதை ஒரு லிட்டர் நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா பத்து மடங்கு தண்ணி கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு நீங்கள் தண்ணி நார்மலாக நம்ம செடிக்கு தண்ணி கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுக்காம நீங்கள் இந்த ஃபர்டிலைசரை மட்டுமே கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதை வந்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். பெரிய செடியாக இருந்தால் ஒரு மக்கும், சின்ன செடியாக இருந்தால் அரை மக்கும் கொடுங்க போதும். எல்லா விதமான செடிக்கும் கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மல்லி, செம்பருத்தி, முல்லை, ரோஜா எல்லா விதமான ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்க்கும் நம்ம இதை கொடுக்கலாம். ஸோ இது வந்துட்டு என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா nitrogen, potassium, phosphorus, magnesium, iron, sulphur இப்படி எல்லா விதமான சத்துக்கும் இந்த வாழைக்காயில் இருக்குங்க. ஸோ இதை வந்துட்டு அதிகப்படியான துளிர் எடுக்கிறதுக்கும், அதுக்கடுத்தது வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும், பூக்கள் பெருசாக ஆகிறதுக்கும், கலர்ஃபுல்லாக ஆகிறதுக்கும், பூச்சி தாக்குதல் வராமல் பாதுகாக்கிறதுக்கும், மண்ணை நல்லா வளம் படுத்துறதுக்கும், அடுத்தது வந்துட்டு மண்ணை வந்துட்டு நல்லா லூசனாக பண்ணி புது நிறைய துளிர்கள் எடுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. ஸோ இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள், ரிசல்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நார்மலாக இந்த ஃபர்டிலைசர் வெயில் காலத்தில் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு மழை காலன்றதுனால பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுங்க. இதை கொடுத்துட்ட பிறகு தண்ணி கொடுக்க வேண்டாம், நார்மலாக இந்த ஃபர்டிலைசரை மட்டும் கொடுத்து விடுங்க. அதுக்கப்புறம் மறுநாள் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நார்மலாக இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு எந்த ஃபர்டிலைசருமே ஈவினிங் டைமில் கொடுங்க. அப்போ தான் ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக தெரியும். ஒரு டென் டேஸ் கேப்பில் ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். நம்ம காலையில் கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. அதனால் எந்த ஃபர்டிலைசர் கொடுக்குறீங்கன்னாலும் ஈவினிங் டைமில் கொடுங்க.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். homemade ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.